இன்றைக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்த இந்த சூழலில் கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி பதினாறு ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது ஒரு சட்டம் இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது என்ன சட்டம்னா மிக மோசமான ஒரு சட்டம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மாணவர்கள் இளைஞர்களின் கல்வி கனவை பொசுக்குகின்ற ஒரு சட்டம் இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டு டிஎன்பிசி நூடாக தேர்வு எழுதி அரசு பணிகளுக்கு வரலாம் அவர்களுக்கு தமிழ் எழுதவோ படிக்கவோ பேச வேண்டிய அவசியம் இல்லை பணியில் சேர்ந்த மூன்று ஆண்டுகளுக்கு அதில் தேர்ச்சி பெற்றால் போதும் என்ற உத்தரவு அதிலும் அண்டை நாடுகளான நேபாள் பூடான் பாகிஸ்தான் மியான்மர் இலங்கை கிழக்கு ஆப்பிரிக்கா நாடுகளான கென்யா உகண்டா டான்சேனியா எத்தியோப்பியா போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்களும் அதாவது அவங்க ஆர்ஜின் இந்தியனா இருந்தால் போதும் இந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அவங்க தமிழ்நாடு டிஎன்பிசி தேர்வை எழுதி தமிழ்நாட்டில் எல்லா உயர் பதவிகளையும் அடையலாம் என்கிற ஒரு மோசமான ஒரு சட்டம் மிக மோசமான தமிழர்களை ஒன்றிய அரசிடம் அடகு வைத்த ஒரு சட்டம் அதை பாரதிய ஜனதா நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இப்படி தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கே என்ற முழக்கத்தோடு தமிழர்கள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற ஒரு சூழலில் இப்படி ஒரு ஒரு மோசமான சட்டத்தை இன்றைக்கு அந்த சட்டம் நான் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள சட்டமன்றத்தில் போராடி வருகிறேன் அது ரத்து செய்யப்படவில்லை நான் இதை வலியுறுத்திய பிறகு கடந்த காலத்தில் முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி அப்போது மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த திரு பி அவர்கள் இனி தமிழ்நாட்டு அரசு பதவிகளிலே தேர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழில் நாற்பது மதிப்பெண் எடுத்தால் போதுமா போதுமானது என்று சொல்லியிருக்கிறார் அதுவும் ஏற்புடையது அல்ல ஒன்று தமிழ்மொழி தாய்மொழியாக கொண்டவராக இருக்கணும் ரெண்டு தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டவராக இருக்கணும் அது வந்து இங்கே வாழ்ற பிற மொழி வழி தேசிய மக்களாக இருந்தாலும் பரவாயில்லை ஆனால் தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த வேலை வாய்ப்பை முழுவதுமாக வட இந்தியக்காரர்களும் வட இந்தியாவிலிருந்து நான் சொன்ன இந்த நாடுகளிலே சென்று குடியேறிய அவருடைய பிள்ளைகளுக்கும் தமிழ்நாட்டு அரசு பதவி வேலை என்று சொன்னால் தமிழர்கள் நாங்கள் எங்கே செல்வது என்கிற ஒரு கேள்வி எழுகிறது அதற்காகத்தான் இன்றைக்கு நான் இந்த சட்ட திருத்தம் வந்தபோது இதை எதிர்த்து இந்த சட்ட திருத்தத்தை இந்த பிள்ளை வரவேற்கிறேன் ஆனால் இப்படி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் தமிழ்நாட்டு அரசு பதவிகள் நூறு சதவீதம் தமிழ்நாட்டு மக்களுக்கே கிடைக்கப்பெறணும் அந்த அந்த பட்டியல் கொடுக்கணும் தமிழ்நாட்டில் இந்தியாவை சேர்ந்து எல்லா மாநிலங்களிலும் அந்த பட்டியல் நான் பட்டியல் வாசிக்கிறேன் கர்நாடகா ஆந்திரா சத்தீஸ்கர் குஜராத்து மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசம் ஆந்திரா அதே மாதிரி தெலுங்கானா எல்லா மாநிலங்களிலும் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் எண்பது சதவீதம் அந்த மாநில மக்களுக்குத்தான் அரசு பதவிகளும் தனியார் பதவிகளும் என்று சட்டம் இட்டிருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி அப்படி ஒரு சட்டம் இல்லை அந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றுதான் நான் முதலமைச்சரிடம் சந்திப்பு முறையிட்டேன் கண்டிப்பாக நான் அதை ஜனவரி மாதத்தில் அப்படி ஒரு சட்டத்தை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை அதற்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்ற இந்த கூட்டத்தொடரில் அப்படி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை அதே போல அது மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கிறது அதே போன்றே ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தணும்னு சொன்ன அதுவும் இந்த கூட்டத்தொடரில் இல்லை இந்த இரண்டு சட்டத்தையும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற அறிவிப்பையும் கண்டிப்பாக ஜனவரி மாதத்தில் நடைபெறுகின்ற கூட்டத்தொடரில் மாண்புகள் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிச்சயம் செய்வார் என்று ஒரு எதிர்பார்ப்போடு இந்த டிஎன்பிசின் இப்படி ஒரு சட்ட திருத்தத்தை உடனடியாக தமிழக அரசு கொண்டு வந்து தமிழக வேலை தமிழர்களுக்கே தமிழ் மொழியில் படித்தவர்களுக்கே முன்னுரிமை என்கிற ஒரு சட்ட திருத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து இன்றைக்கு என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறேன் என்பதை தெரிவித்து போன்ற பல்கலைக்கழகங்கள் பல் தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க அது கூடாது அதனால் ஆக எப்படி மருத்துவ கொள்ளை எப்படி நடைபெறுகிறது வணிக கல்விக் கொள்ளை எப்படி நடைபெறுகிறது என்பதெல்லாம் மிக விரிவாக நான் பேசியிருக்கிறேன் ஆக அந்த வகையில் மருத்துவ கல்லூரிக்கு இன்னைக்கு ஓப்பனாக என்ஆர்ஐ கோட்டாவில் இங்கேருந்து துபாயில் அபுதாபியில சிங்கப்பூர்ல மலேசியாவில் போய் படிக்க போகிற மாணவர்கள் இங்கே பிள்ளைகளை மருத்துவம் படிக்கணும்னா என்ஆர்ஐ கோட்டாவுக்கு மூன்றரை கோடி ரூபாயை தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்கள் கொள்ளையடிக்கிறாங்க அந்த மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு நம்ம எதுக்கு இருபத்தஞ்சி ஏக்கர்ல முப்பத்தஞ்சு ஏக்கரில் அனுமதிக்கணும் அப்படி மருத்துவ பல்கலைக்கழக கட்டுப்பாட்டில் வர்ற அந்த கலைக்கல்லூரிகளுக்கு எதற்கு நாம வந்து அரசுடைய பணத்தை கொடுக்கணும் உதவி பெறும் கல்லூரியா இருக்கணும் அதே மாதிரி சிறுபான்மை என்கிற பெயர்ல ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ் என்று தமிழ்நாட்டை சாராதவர்கள் அவர்கள் வந்து இங்க வந்து அரசுடைய சலுகைகளை பெற்று அனுபவிக்கிறாங்க இந்த நாட்டில் கல்வி கொடுக்கிற பெத்தனியோ செஞ்சோசோப் கல்லூரிகளை லயோலோ கல்லூரிகளை உருவாக்கி தருகின்ற தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட சிறுபான்மை மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கணும் ஏனைய மொழி சிறுபான்மைகளுக்கு தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டவர்கள் தான் அந்த முன்னுரிமை கொடுக்கணுமே தவிர இந்திய நாட்டை சேர்ந்த அனைவருக்கும் கொடுக்க கூடாது என்பது தமிழக வாழ்வுரிமை கட்சி நிலைப்பாடு ஆக இவற்றையெல்லாம் அரசு கருத்தில் கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் கவனத்தையும் முதலமைச்சருடைய கவனத்தையும் இந்த சட்ட கொண்டு வரப்பட்ட போது நிறைவேற்றுவதற்கு முன்பாக இந்த சட்டங்களை அனைத்தையும் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு அதே மாதிரி நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு ஆனால் திராவிட மாடல் அரசு இந்து சமய பண்பாடுகளை உபநிமிஷங்களை வேதங்களை வந்து நாங்கள் வந்து அதை வந்து பரப்புவோம் அதை வந்து நாங்கள் விரிவாக்கம் செய்வோம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் அது வந்து எதிரானது இது ஒரு மதச்சார் பெற்ற அரசு இந்தியா ஒரு மதச்சார் பெற்ற நாடு இங்கே இந்து அறலைத்துறை இருக்கலாம் ஆனா அந்த ரிக்கு வேதம் அதர்ம வேதம் சமண வேதம் சொல்லக்கூடிய இந்த வேதங்களை கற்பிக்கிற முறை இருக்கக்கூடாது அதை நாங்கள் பரப்பு சொல்றாங்க அதே நேரத்தில் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற நிதியை பயன்படுத்தி கல்விக்கூடங்களை கூடங்களை கொண்டு வருகின்ற ஒரு திருத்தம் இருக்கு அதை நான் வரவேற்கிறேன் தமிழ் அர்ச்சனை ஓதுவார்கள் அர்ச்சனை செய்வர்கள் அதை நான் வரவேற்கிறேன் தமிழில் ஓதுவார்கள் வரவேற்கிறேன் அதேமாரி நம்முடைய திருவாசகம் தேவாரம் பயிற்சி அளிக்கப்படும் வரவேற்று அரசு மத ரீதியான பகுத்தறிவுக்கு உகந்தாத கருத்துக்களை பயிற்சி அளிப்பதை நான் எதிர்த்து பதிவு செய்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத் தொடரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் தரப்பட்டிருக்கிறது இதற்கு அனைத்திற்கும் நிச்சயமாக ஜனவரி திங்களிலே ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்று அவரோடு எதிர்பார்க்கிறேன் என்பதை தெரிவித்து அதையெல்லாம் எல்லாம் முதலமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்தி அமைச்சர் பெருமக்கள் அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி